அனைவருக்கும் தமிழ்காதலின் அன்பு வணக்கம். சிவனடியார்கள் அன்றாடம் சொல்ல வேண்டிய போற்றிகள் பற்றிய பதிவு இது. காலையில் துயில் எழும்போது அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி என்று சொல்ல வேண்டும். குளிக்கும்போது சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி என்று சொல்ல வேண்டும். கோபுர தரிசனம் காணும்போது தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்ல வேண்டும். வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது காவாய் கனக குன்றே போற்றி, ஆவா எந்தனக்கு அருளாய் போற்றி என்று சொல்ல வேண்டும். நண்பரை காணும் போது தோழா போற்றி, துணைவா போற்றி என்று சொல்ல வேண்டும். கடை திறக்கும் போது வாழ்வே போற்றி, என் வைப்பே போற்றி என்று சொல்ல வேண்டும். நிலத்தில் அமரும் போது பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி என்று சொல்ல வேண்டும். நீர் அருந்தும் போது நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி என்று சொல்ல வேண்டும். அடுப்பு பற்ற வைக்கும் போது தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி என்று சொல்ல வேண்டும். உணவு உண்ணும் போது தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி என்று சொல்ல வேண்டும். மனதில் அச்சம் ஏற்படும் போது அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி என்று சொல்ல வேண்டும். உறங்கும் போது ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி என்று சொல்ல வேண்டும். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.